வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே, இந்த மாதம் அக்டோபர் மாதம் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியும் இணக்கமும் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். புதிய முயற்சிகள் நல்ல ஒரு சாதகமான முடிவுகளை தரக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமையக்கூடும். எதிரிகள் தொல்லையிலிருந்து நீங்கள் நீங்கி வெளில வருவீங்க. உங்ககிட்ட இத்தனை மாதமாக நீங்கள் எதிரி நினச்சிக்கிட்டு இருந்தோம், உங்ககிட்ட இப்போ நட்பு பழகி உங்களுக்கு ஒத்துழைப்பு கூட கொடுக்கக்கூடிய ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் அவங்க வந்து சேருவாங்க. அந்தளவுக்கு ஒரு நல்ல மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமையுது. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவும் அந்த திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமையக்கூடியது. கணிசமான பணவரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமாக இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்க போகிறது. புதிய சொத்துக்கள் வாங்கவும், புதிய சொத்துக்கள் வாங்கி அதை விரு உங்கள் தொழிலை விரிவுபடுத்துறதுக்கான ஒரு நல்ல ஒரு மாதமாகவும் இந்த மாதம் இருக்குது. புதிய சொத்துக்கள் வாங்கும்போது அதில் உள்ள பேப்பர்லாம் டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கா, அதில் எந்த வில்லங்கமும் இல்லாமல் இருக்கா, இதெல்லாம் பார்த்து சரி பார்த்து வாங்கிறதுன்றது ரொம்ப அவசியம். எந்த ஒரு புதிய வாகனமாகட்டும், இல்லை புதிய வீடாகட்டும், புதிய நிலமாகட்டும் வாங்கும்போது என்னுடைய பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கா, வில்லங்கம் இல்லாமல் இருக்கா, எந்த பிரச்சனையும் இருக்காதா நமக்கு இன் ஃப்யூச்சரில், அதுக்குண்டான லீகல் ப்ராப்பர்ட்டிஸ் லீகலாக எல்லா டாக்குமெண்ட்டும் கரெக்டாக இருக்கா, அந்த டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்கா இல்லை அது ஃபேக் டாக்குமெண்ட்டா அப்படின்றதெல்லாம் கிளியராக செக் பண்ணி வாங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். வேலை செய்கிற இடத்துல, பணி செய்கிற இடத்துல உங்களுக்கு உண்டான அங்கீகாரம், ஊதிய உயர்வாகட்டும் இல்லை பணி உயர்வாகட்டும் எல்லாமே நல்லபடியாக கிடைக்கும். கூடுதல் பணி சுமை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்குள்ளே வளர்ந்திருக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. கூட வேலை செய்கிறவங்க இத்தனை நாள் என்ன தான் என்னடா இவங்ககிட்ட நம்ம எதுக்கு கூட நமக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கணும், நமக்கு எந்த ஆதாயமும் இல்லையே அப்படின்னு சொன்னவன்லாம் கூட இப்போ உங்கள் கூட வந்து நான் ஒரு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து உங்களுக்காக ஹெல்ப் பண்ணி உங்களுடைய உயர்வுக்கு அவங்க பாடுபடுற அளவுக்கு உங்களை அவங்க நல்லபடியாக ஒத்துழைச்சி உங்களை மேம்படுத்தி கொண்டு வருவாங்க. வியாபாரத்தில் நல்ல உயர்வு உண்டு. புதிய தொழில் புதிய தொழில் தொடங்குறதுல நீங்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். புதிய முதலீடு செய்கிறதுலையும் புதிய தொழில் செய்கிறதுலையும் நீங்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். அதுக்கு பணம் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் ரொம்ப ஒன்றுக்கு பத்து தடவை யோசனை பண்ணி அந்த பணத்தை போடலாமா வேண்டாமா, பணத்தை போட்டோம்னா அதுக்குண்டான லாபம் எத்தனை மாதத்தில் நமக்கு கிடைக்கும், நம்ம கடன் வாங்கி அந்த பணத்தை போடுறோம் அப்படின்னா அந்த கடன் கட்டக்கூடிய சூழ்நிலை நமக்கு இதில் வருமானம் வருமா அப்படின்றதெல்லாம் ஒன்றுக்கு பத்து தடவை நீங்கள் யோசனை பண்ணி அதில் நீங்கள் ஈடுபடுறது தான் உங்களுக்கு ஒரு சிறப்பு தருமே தவிர புதிய தொழில் தொடங்கிறதுக்கான புதிய முதலீடு செய்கிறதுக்கான உகந்த நேரம் இப்போதைக்கு இல்லை. இருக்கிற தொழிலை நல்லபடியாக பார்த்துக்கோங்க. அதில் ஒரு நல்ல ஒரு மேம்பட்ட ஒரு வாழ்க்கையில் வரத்துக்கான வழியை பாருங்கள். அதில் கணிசமான லாபத்தை பெறத்துக்கான வழியை பாருங்கள். அதற்கு உங்களுடைய முயற்சிகள் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அதுலேயே நல்ல ஒரு உன்னதமான கணிசமான ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குது. வெள்ளிக்கிழமைகளில் உங்களுடைய துர்க்கை வழிபாடு உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். உங்களுக்கு சந்திரனால் ஏற்ப ஏற்படக்கூடிய பாதிப்புகளை அது உங்கள் மன உளைச்சல், மன சஞ்சலம், மன வருத்தம் இதெல்லாம் போக்குறதுக்காக வெள்ளிக்கிழமையில் நீங்கள் துர்க்கை வழிபாடு செய்யும்போது அதனுடைய தாக்கங்கள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் சதுர்த்தியில் விநாயகர் வழிபாடு செய்யும்போது உங்களுடைய மன சஞ்சலங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முயற்சிகளை செய்யறதுக்கான ஒரு தன்னம்பிக்கையை விநாயகர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். ஆக இந்த அக்டோபர் மாதம் ஒரு நல்ல மாதமாகவே உங்களுக்கு அமையும் என்பதை கூறி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.